விடுதலைக்கு முன்பாக ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்ட போது அவர்கள் அறிமுகப்படுத்தின கல்வி திட்டத்திலும் சரி அவர்களது நிர்வாக முறையிலும் சரி அவர்களது ஒரே நோக்கம் இந்தியர்களை இந்திய பெருமை இல்லாமல் செய்வது இந்தியர்களை இந்திய அடையாளங்களில் இருந்து அவர்களை மீட்டெடுத்து அவர்கள் ஐரோப்பியர்களாக ஆங்கிலேயர்களாக மாற்றுவது மெக்காலே தனது கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது அவனை எழுதி வைத்த அந்த மினிட்ஸ் அந்த நோட்ஸ்ல அவன் எழுதியிருக்கிறான் இந்த கல்வி திட்டத்தை அமல்படுத்தினால் என்ன நடக்கும் தே வில் பி இண்டியன்ஸ் இன் கலர் பட் தே வில் பி இங்கிலீஷ் இன் தேர் வேல்யூஸ் அண்ட் டேஸ்ட் அண்ட் மாரல்ஸ் அப்படின்னு சொல்றான் இந்த கல்வி திட்டத்தில் படிக்கிற இந்தியர்கள் அவர்கள் தோல் நிறம் மாத்திரம் தான் இந்தியர்களா இருப்பாங்க கருப்பா இருப்பாங்க மனதளவில் அவர்கள் ஆங்கிலேயர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் மெக்காலையுடைய

மெக்காலிக் ஒரு தங்கை இருந்தா அந்த தங்கையை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த சார்லஸ் ஐசிஎஸ் ஐசிஎஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் மாமனும் மச்சானும் சேர்ந்து உருவாக்குனது அந்த கல்வி திட்டம் அரசு அதிகாரியா இருந்தான் ட்ரிவில்லியன் அந்த சார்லஸ் ட்ரிவிலியன் தனது குறிப்புகளில் எழுதப்பட்டது எழுதியிருப்பது இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்தில் இந்த கல்வி திட்டத்தை பயிற்சி வந்தால் இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒரு ஹிந்து கூட இருக்க மாட்டான் எழுதுறான் சார்லஸ் டூவில் வங்காளத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு எழுதுறான் இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்துல சார்லஸ் டிவிலியுடைய குறிப்பு அவன் சொல்ற ஆங்கில இலக்கண புத்தகம் இங்கிலீஷ் கிராமர் புக்கும் ஒரு ஆங்கில ஸ்பெல்லிங் புக்கும் போதும் இவர்களை எல்லாம் இந்தியர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்றான் ஒரு இங்கிலீஷ் கிராமர் புக்கு போதும் இவனை எல்லாம் கிறிஸ்டியனைஸ் பண்ணிடலாம் ட்ரிவில எழுதுனதும் சொல்லுங்க அவ்வளவு உக்கிரமாக ஒரு மதமாற்றத்திற்காக இந்த தேசத்தையே மாற்றுவதற்காக உருவானதுதான் நம்ம நாட்டினுடைய கல்வி திட்டம் கொலம்பஸ் அமெரிக்காவை தெரியும் நீங்க யாராவது ஆராய்ச்சி செய்து பார்க்கணும்னா போய் கொலம்பஸ் அமெரிக்கா அதுக்கு முன்னால் அதெல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அதை ஆங்கில அறிஞர்கள் தான் ஐரோப்பியர்கள் தான் கொலம்பஸ் ஏன் அமெரிக்காவுக்கு இந்தியா கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தான் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்கணும் கிழக்கு நோக்கி வருவதற்கு பதிலாக உலகம் உருண்டை என்று சொல்கிறார்களே மேற்கு நோக்கி போனா ஒரு பாதை ரொம்ப ஷார்ட் என்று நினைச்சு நோக்கி போனான் அமெரிக்காவை கண்டுபிடிச்சான் ஆனால் அவன் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வந்த நோக்கம் என்ன தெரியுமா அதுவும் கிறிஸ்தவ மதமாற்றத்திற்கு தான் பைபிள்ல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு இயேசுவின் இரண்டாம் வருகை தி செகண்ட் கமிங் ஆஃப் தி ஜீசஸ் அந்த இரண்டாம் வருகை இயேசுநாதர் எப்போ வருவார் ஒட்டுமொத்த மனித குலமும் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் இரண்டாம் வருகை நடக்கும் அப்படி ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெரிய நாடு இந்தியா அப்பயே ஒரு இருபது முப்பது கோடி மக்கள் தொகை இருந்திருக்கலாம் இவ்வளவு பெரிய நாடு இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நாடு இயேசுவினால ரட்சிக்கப்படாத ஒரு நாடு ஹீதன்ஸ் சொல்லுவாங்க இந்த மதத்தை அப்போது ஒரு இழி வார்த்தை ஒரு காட்டு முராண்டிகள் பழங்குடிகள் அவங்கெல்லாம் இருக்கிற ஒரு இடத்துக்கு ஹீத்தன்ஸ் பேரு அப்படி இந்து மதத்தையே ஹீத்தன் ரிலிஜன் அப்படின்னு தான் முன்னால கிளாசிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க அப்படி இந்த ஹீத்தன்ஸ் இருக்கிற இந்த இடத்திற்கு நிறைய பாதிரியாளர்கள் அழைப்பு இந்தியாவை மதமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவிற்கு ஷார்ட்ல ஒரு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொலம்பஸ் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டான் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க இது யாரும் சங்கி எழுதவில்லை கிறிஸ்தவர்கள் எழுதி வைத்த புத்தகத்தில் இதெல்லாம் இருக்கிறது அப்போ நோக்கம் எப்படி இருந்திருக்கிறது பாருங்க இந்த தேசம் கொடுத்த விலை ரொம்ப அதிகம் சுதந்திரத்திற்கு அப்புறம் என்ன நடக்குது எந்த ஆங்கிலத்தை புகுத்தி இதை டி இண்டியனைசேஷன் பண்ணணும்னு முயற்சி பண்ணானோ அதே ஆங்கிலத்தை பயன்படுத்தின ஒரு மகாத்மா காந்தி ஒரு விவேகானந்தர் ஒரு பாலகங்காதர திலகர் ஒரு மகான் அரவிந்தர் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை சவால் விட்டு அதை எச்சரித்து அந்த நாகரிகத்தினுடைய அடிப்படை கூட தெரியாம அனுப்பிச்சு வச்சாங்களா இல்லையா அதே ஆங்கிலத்தை எப்படி பயன்படுத்த முடியும் அதே ஆங்கிலம் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒரு ஹிந்து கூட இருக்க மாட்டான்னு எழுதுறான் பாரு இறைவன் எப்படி விதி விதியாக வேலை செய்கிறான் அதே ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல தான் உருவ வழிபாடு தவிர வேறு எதுவுமே தெரியாத ஆன்மீகத்தை போதித்த ஐயா ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவதித்தது அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி அதே வங்காளம் அதனால டெஸ்டினி டிசைட் அதர்வைஸ் அப்படி ஒரு சூழலை விடுதலைக்கு அப்புறமா அவர்களுடைய நோக்கம் எல்லாம் டி டி இல்ல ஒரு இந்துவை இந்துவாக இல்லாமல் செய்வது ஒரு இந்துவுக்கு இந்து மதம் என்று சொன்னால் அதுல அவனுக்கு பெருமை உருவாக கூடாது இந்து அடையாளங்களை எல்லாம் அழித்து ஒழித்து விட வேண்டும் இந்து கேரக்டர் இருக்கோ அதையெல்லாம் மறுதளிக்கிறது தான் செகுலரிசம் அதனாலதான் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு சொல்றாரு ஐ ஆம் எ கிறிஸ்டியன் பை எஜுகேஷன் ஐ ஆம் ஏ முஸ்லிம் பை கல்ச்சர் அண்ட் ஐ அம் எ ஹிந்து பை ஆக்சிடென்ட் எப்படி பாருங்க ஐ எ ஹிந்து பை ஆக்சிடென்ட் இப்படிப்பட்ட வர்ணனைகள் எல்லாம் எங்கே உருவாகிறது இதுதான் டிஹிந்துசேஷன் பேர் ஏதாவது ஒரு ஹிந்து சம்பந்தம் இந்து தன்மை இருக்குன்னா அதை சர்ச்சைக்குரிய விஷயமா மாத்திரணும் டிஹிந்துசேஷன்ல அடிப்படையில் தான் சர்ச்சைக்குரிய அப்படின்னு நான் மாத்திட்ட சில ஊர்ல நிலம் இருக்கும் நம்ம பத்து ஏக்கர் வச்சிருக்கோம் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கோம் நம்ம நிலம் அப்பா நிலம் தாத்தா காலத்துல வந்த நிலம் பூர்வீக நிலம் அப்படி வச்சிருப்போம் அவன் பாப்பா அதுக்கு ஒரு போலி பட்டா உன்னை தயார் பண்ணிடுவான் பொய்யா ஒரு பத்திரம் கரையம் பண்ண மாதிரி உனக்கு தயார் பண்ணிடுவான் அவனுக்கே தெரியும் இந்த பொய் பத்திரமும் போலி பட்டாவும் நிக்காது ஸ்கூட்டிணில போயிடுவோம் தெரியும் ஆனா அவனுக்கு ரொம்ப பெரிய பலம் அது இவன் இந்த நிலத்தை விற்கவே முடியாது யார் விலை கேட்டு வந்தாலும் அது கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்காது அதுல ஏதோ பட்டா விஷயத்துல பிரச்சனை இருக்கு கிரயம் ஏதாவது ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டா யாருமே அதை ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ண முன்னு வர மாட்டாங்க அதை வில்லங்க சொத்தாக மாற்றி விடுவாரு ஒரு நல்ல சொத்தை வில்லங்க சொத்தாக மாத்திட்டு அதுக்கப்புறமா அதை அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிக்கிற ஆற்றல் பல ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களுக்கு உண்டு அதேதான் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி எதெல்லாம் இந்துத்தன்மை உள்ளதோ எதெல்லாம் இந்த தேசத்தின் பாரம்பரியத்தை தூக்கி நிறுத்துகிறதோ அதெல்லாம் வில்லங்கமா மாத்திரம் சர்ச்சைக்குரிய அயோத்தியில ராம பூமியில சர்ச்சைக்குரிய கட்டிடத்தை எடுத்து என்ன சர்ச்சைக்குரிய ராமன் பிறந்த என்ன சர்ச்சை இருக்கு அங்கே கோவில் கட்டுறதுல என்ன சர்ச்சை இருக்கு சர்ச்சைக்குரிய வந்தே மாதரம் பாடலை ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பாடினார்கள் என்பதற்காக வந்தே மாதரம் பாடல் சர்ச்சைக்குரியதா பாரத் மாதா கி ஜெயன்றா சர்ச்சைக்குரியதா இதெல்லாம் சர்ச்சைக்குரியது தமிழ்நாட்டுல கொஞ்சம் வித்தியாசமா ராஜராஜ சோழன் இப்ப சர்ச்சைக்குரிய மன்னதம் மாறி சர்ச்சைக்குரிய இந்து அரணநிலையத்துறை சர்ச்சைக்குரியதா மாறி இருக்கு திருமாவளம் கண்டுபிடிச்சிருக்காரு சைவ அறநிலையத்துறை வைணவ அறநிலையத்துறை ஆனா அவர் சர்டிபிகேட்ல இந்துன்னு தான் போட்டுக்கிறாரு இந்து ஆதி அப்படின்னு போட்டுக்குறாரு அவர் இந்துன்னு தான் அவர் ரிசர்வ் தொகுதியில போட்டியிட முடியுது அவர் கிறிஸ்தவர் முஸ்லீம்னு போட்டா ரிசர்வ் தொத்தில அவருக்கு இடம் இல்லை அவர் எப்படி மாத்துவாரு சைவ அப்படின்னு போட்டு மாத்துவாரா வைணவன்னு மாத்துவாரா எனிதிங் ஹின் டு இட் மஸ்ட் பி டி இந்து இது ஒரு பெரிய கேம் பிளான் இதனால என்ன ஆகும் இப்ப நீங்க பாருங்க இந்து பெண்கள் எல்லாம் கல்லூரியில படிக்கிற பல பெண்களை பாக்குறோம் வருஷம் ஆக ஆக நாள் ஆக அவங்க பொட்டு வைக்கிறதே குறஞ்சிருச்சு அப்படி பொட்டு வச்சிருந்தா கூட எங்கே கண்டுபிடி பார்க்கலாம்ன்ற மாதிரி வைக்கிறாங்க தூண்டு பொட்டு தேடி உத்து பார்த்து கொஞ்சம் வயசாயிட்டா பொட்டு வச்சதே தெரியாது நமக்கு வயசாயிட்டா அவங்களுக்கு இல்ல என்னம்மா இப்படி இல்லன்னு கேள்வி இப்போ இதுதான் ஃபேஷன் ஆனா முஸ்லீம் பெண்கள்லாம் போட்டுக்கிட்டு அந்த மத அடையாளங்களோட வருவாங்க அது சரியா நான் போல எப்படி ஒரு மதத்தினுடைய அடையாளம் அழித்து ஒழிக்கப்படுகிறது இன்னொரு மதத்தினுடைய அடையாளம் போற்றி பாதுகாக்கப்படுகிறது ஹிஜாப் அணிகளை பற்றி எவ்வளவு பெரிய கான்ட்ரவர் உருவாச்சு பாருங்க இப்படி எல்லா இடங்களிலும் ஹிந்துனால அதை வந்து மறுதளிப்பதும் அதை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதுதான் டிஇந்துவைசேஷன் இது தொடர்ந்து நடந்துட்டு அதனால் இந்துக்களுடைய பிரச்சனை யாரும் கேட்க மாட்டாங்க இந்துக்கள்லேருந்து யாராவது மதம் மாறி போயிட்டால் கேட்க மாட்டாங்க நான் அரசியலில் இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சந்திப்போம் அந்த பொண்ணு முஸ்லீமாக இருக்கும் பையன் இந்துவாக இருப்பான் லவ் வந்துடும் நீங்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கல்யாணமெல்லாம் பண்ணி இந்து பையனுக்கும் முஸ்லீம் பொண்ணுக்கும் தமிழ்நாட்டிலேயும் இந்தியாவிலேயும் திருமணம் பண்ணி வைக்க முடியவே முடியாது நீ என்ன வேணாலும் நான் சவால் விடுறேன் யாராவது பண்ணி வச்சுருந்தா கொஞ்சம் படித்த இடங்களில் அப்படி வித்தியாசமாக நடக்கலாம் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல நான் சொல்கிறேன் சாதாரண இடங்கள் இந்து பொண்ணா இருக்கும் பையன் முஸ்லீமா இருப்பான் ரொம்ப சுலபமா கல்யாணம் பொண்ணு கிறிஸ்தவனா இருந்து பையன் கிறிஸ்தவனா இருந்தாலும் பையன் மதம் மாறிடும் பையன் கிறிஸ்தவனா இருந்து பொண்ணு இந்துவா இருந்தாலும் பொண்ணு மாறிடும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் மருந்து சாப்பிடுறதுக்கு போய் மருந்து சாப்பிடுவான் வியாதி போகுதோ இல்லையா மதம் முதல்ல போயிடும் இப்படி சுலபமாக மதம் மாற்ற முடியும் இந்துக்கள் தான் இந்த தேசத்தையே மதமாற்றி விட வேண்டும் என்று நினைக்கிற அங்கியை விட தேசத்தை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிற லுங்கியை விட தேசத்திற்கென்றே தியாகம் செய்ய பிறந்த சங்கியாக இருப்பது நல்லது என்று நினைக்கிறேன் அதனால சங்கின்ற வார்த்தை அக்மார்க் வார்த்தை அதை சொல்பவர்கள் சிலர் மங்கியா இருக்கலாம் ஆனால் இந்த வார்த்தையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் என்னை கூட இங்கே அறிமுகப்படுத்தும் போது இவர் ஒரு சுயம் சேவகர் என்று சொல்லியிருந்தால் இன்னும் நான் அதிகமாக மகிழ்ச்சி அறிஞர்